பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனையை விமர்சனம் செய்வதற்கு இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிறத முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவர்களை மற்றவர் முதுகு பார்க்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னா, நம்ம முதுகு நம்மளால பார்க்கவே முடியாதுங்கிறதுனால கண்ணாடி வச்சுதான் பார்க்கணும், இல்லைன்னா வேற யாராவது சொன்னாதான் பார்க்க முடியும். பின்னாடி எப்பா முதுகு பின்னாடி ஏதோ ஒட்டிட்டு இருக்கு, அழுக்கு இருக்கு, தழும்பு இருக்குன்னு யாராவது சொன்னா தானே தெரியும். வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் பார்த்திபன். ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு மெசேஜ் பாருங்க. இந்த மெசேஜ் வந்து ஆஹ் நம்முடைய புதுச்சேரியோட ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிற மெசேஜ். ஸோ அதை பத்தின சின்ன ஒரு விளக்கம் தான் இது. ரீசெண்டா சென்னையில வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் தென் மாவட்டங்கள்ல கனமழையினால ஏற்பட்ட வெள்ளம் அதிக அளவுல மக்களை பாதிச்சிருந்தது. அது உண்மையில ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருந்தது. நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்ல விஷயம். ஸோ அதை பேஸ் பண்ணி நமது புதுவை ஆளுநர் திருமதி சவுந்தரராஜன் அவர்கள் என்ன திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, தென் மாவட்டங்களை ஆளுவதில் தமிழக அரசு கையாளுவதில் செயலிழந்து விட்டதுங்கிறத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது நமக்கு தேவை கிடையாது, அது வந்து தமிழக அரசோட பிரச்சனை. அது இவங்க ஒரு ஆளுநரா, அதாவது வேற்று மாநில ஆளுநரா இவங்க அதுக்கு கமெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, நீங்க கீழே பாத்தீங்கன்னா தெரியும், மாற்றான் தாய் மனப்பான்மையோடு தென் மாவட்டங்களை தமிழக அரசு பார்க்கிறது. இதை நீங்க வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதை கவனிப்பதற்காகவே இந்த காணொலி. ஏன்னா இந்த இந்த மாதிரியான விஷயத்தை எத்தனை பேர் வெளியில எடுத்து சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட புதுச்சேரி அரசாங்கம், புதுச்சேரி மாநிலத்துல இயங்கி கொண்டிருக்கிற அரசாங்கம், அதாவது இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்க அரசாங்கமாக இருக்கட்டும், இப்ப இருக்கிற பிஜேபி என்ஆர் கூட்டணியில இருக்கிற என்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், அதை பேஸ் பண்ணியிருக்கிற இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுநர் கிரண் பேடியாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், காரைக்கால் மாவட்டத்தை, குறிப்பாக காரைக்கால் மாவட்டத்தை மாற்றான் தாய் மனப்பான்மையோடு பார்க்கிறார்கள் என்று இங்க காரைக்கால்ல டெய்லியும் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கு. புதுச்சேரி அரசாங்கம் காரைக்கால் மாவட்டத்தை மாற்றான் தாய் மகனாக பார்க்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த விலங்குகளை வைத்து சோதனை செய்யக்கூடிய சோதனை கூடமாக பார்க்கிறது. மத்திய அரசாங்கம் செயல்படுத்துகின்ற திட்டத்தை எல்லாம் காரைக்காலில் தான் செயல்படுத்துகிறது, புதுச்சேரி மாநிலத்தில் தான் செயல்படுத்தி பார்க்கிறது அப்படிங்கிற நிறைய போராட்டங்கள் இங்க நடந்துட்டு இருக்கிற பட்சத்துல புதுச்சேரி அரசாங்கமே காரைக்கால் மாவட்டத்தை மாற்றான் தாய் மனப்பான்மையோடு பார்க்கிற சூழ்நிலையில நீங்க வந்து தமிழக அரசு தென் மாவட்டங்களை மாற்றான் தாய் மனப்பான்மையோட பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. இதை எந்த வகையில ஏத்துக்க முடியும்? ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட என்ன இருக்கு, பிரச்சனை என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றவர்களை விமர்சனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசணும். அது வந்து சில இடத்துல சங்கடத்தை ஏற்படுத்திடும். இங்க வந்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகள் என்ன, இதுல இருக்கிற நாலு பிராந்தியம், நாலு மாகாணம், காரைக்கால், புதுச்சேரி, மாஹே, ஏனம்ங்கிற நாலு மாகாணங்கள் இருக்கிறது. நான்கு மாகாணங்களுக்கும் தேவையான அத்தியாவசிய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதா இந்த என்ஆர் காங்கிரஸ் பீரியட்ல? அதுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை கேள்வி கேட்டாக்க கேள்விக்கான பதில் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. புதுச்சேரி அரசாங்கம் சார்பாக காரைக்காலில் உள்ள ஜிஹெச் பொது மருத்துவமனையை வந்து வந்து ஏதோ சுற்றுலாவுக்கு வர மாதிரி வந்து பார்த்து பார்த்துட்டு போறீங்க. இது வரைக்கும் அதுல சொல்லி வைக்கக்கூடிய எந்த விதமான நலத்திட்டங்களோ செயல் திட்டங்களோ செயல்படுத்தவில்லை. அது மாதிரியான பிரச்சனைகளை நம்ம பேசிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இன்னொரு மாவட்டத்தில் நடக்கிற, அதாவது பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனையை விமர்சனம் செய்வதற்கு இந்த கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிறத முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவர்களை மற்றவர் முதுக பார்க்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னா, நம்ம முதுக நம்மளால பார்க்கவே முடியாதுங்கிறதுனால கண்ணாடி வச்சுதான் பார்க்கணும், இல்லைன்னா வேற யாராவது சொன்னாதான் பார்க்க முடியும். பின்னாடி எப்பா உன் முதுகு பின்னாடி ஏதோ ஒட்டிட்டு இருக்கு, அழுக்கு இருக்கு, தழும்பு இருக்குன்னு யாராவது சொன்னா தானே தெரியும், நம்மளா பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு பின்னாடி புரடியில கண்ணு கிடையாது, ஃப்ரண்ட்ல தானே இருக்கு. ஸோ அதனால அதை சொல்லக்கூடிய மனிதனாக தான் நான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எதற்குன்னா, தொடர்ந்து தமிழக அரசாங்க அரசாங்கத்தை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்ற தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஒருத்தவங்க தப்பு செய்யும் போது எடுத்து சொல்லுங்க. தமிழக அரசாங்கம் சார்பாக அவங்க செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதில் நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நல்ல விஷயம் தான். ஆனால் தன்னுடைய பிரச்சனை, தன் மாநில பிரச்சனை, அதை நாம் முதல்ல நிவர்த்தி பண்ணிட்டோமா, இங்கு விமர்சனங்கள், நமக்கு எதிரான விமர்சனங்கள் இங்கு எழாம இருக்கிறதாங்கிறத பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம மற்றவர்களை விமர்சனம் செய்யணும். நம்ம பிரச்சனையை அப்படியே வச்சுட்டு நம்ம மற்றவர்களை விமர்சனம் செய்வதால் எந்த விதமான பயனும் கிடையாது என்பதை இந்த தருணத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா பார்த்திபன்.